நம்முடைய புராண கதைகள் எல்லாமே போர், பகை, பக்தி மட்டுமே இல்லை, உணர்ச்சிகளின் தாக்கமும் அதில் இடம் பெற்றிருக்கு. அதைச் சொல்லவே இந்த கதை. இது ஒரு பக்கத்தில் வீரத்தையும் மறுபக்கம் கோபத்தின் விளைவையும் பேசும் கதை. இது பீமனின் கோபத்தால் அழிந்த ஒரு நகரத்தின் கதை. Mahabharata காலம், பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது நடந்த ஒரு நிகழ்வுதான் இது. ஒரு நாள் பீமன் தனியாக ஒரு வனத்துக்குள் சென்று வந்தார். அங்கு ஒரு அழகான நகரத்தை பார்த்தான். அந்த நகரம் பேரழகு, சுத்தமாகவும் அமைதியாகவும் இருந்தது. ஆனால் மக்கள் முகத்தில் ஆனந்தமும் இல்லை, சிரிப்பும் இல்லை. பீமன் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். இந்த நகரம் இவ்வளவு அமைதியாக இருக்கிறதா? மக்கள் பேச மாட்டாங்களா? அவரது ஆச்சரியம் விரைவில் கோபமாக மாறியது. பீமன் அந்த நகரத்தில் உள்ள மக்களிடம் பேசியும் பார்த்தார். யாரும் பதில் சொல்லவில்லை. முன்னே போனபோது ஒரு பெரிய மண்டபம். அங்கு அரசர் உட்கார்ந்திருந்தார். பீமன் கேட்டார், ஏன் உங்க மக்கள் பேச மாட்டாங்க? யாரும் உணர்ச்சியோடு இல்லை. அரசர் மெதுவாக சொன்னார், இங்கே நம் மக்கள் துக்கம், சந்தோஷம், கோபம் எல்லாம் தவிர்த்து வாழ்கிறோம். உணர்ச்சிகள் இல்லாமல் இருந்தால்தான் அமைதியான வாழ்க்கை வாழ முடியும். அதைத்தான் சிந்திக்க முடியாமல் பீமனின் உள்ளே ஒரு கோபம். உணர்ச்சிகள் இல்லாம வாழ்வது வாழ்வா? அவனுடைய கையை அசைத்த போது மண் அதிர்ந்தது, மரங்கள் விழுந்தது, மண்டபம் சிதறியது. பீமன் ஒரு மணி நேரத்திலேயே அந்த நகரத்தை முற்றிலும் அழித்தார். அந்த நிமிஷம்தான் அவருக்கு உணர்ந்தது, நான் உணர்ச்சியின் பேரில் ஒரு நகரத்தை அழிச்சுட்டேனே. அந்த மக்களின் அமைதி உடைந்தது. அவருடைய கோபம்தான். அந்த அழிவிற்கு பிறகு பீமன் அமைதியாய் அமர்ந்தார். தனது மனதை கேட்க ஆரம்பித்தார். நீ ஏன் இந்த காரியம் செய்தாய்? அதற்கு பதிலாக வந்தது மௌனம். அந்த நகரம் உணர்ச்சி இல்லாமல் இருந்தாலும் அதை புரிந்து கொள்ள வேண்டியதுதான் உண்மை வீரத்தின் அறிகுறி. இந்த கதை ஒரு எச்சரிக்கை. உணர்ச்சிகள் நம்மை மகிழ்ச்சியாக வைத்தாலும் அதே உணர்ச்சிகள் கட்டுப்பாடின்றி இருந்தால் அழிவை ஏற்படுத்தும். பீமன் போன்ற வீரரே தவறு செய்கிறார் என்றால் நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டாமா? நீங்கள் நினைக்கிறீர்களா? கோபம் ஒரே நிமிஷத்தில் நம்மை எவ்வளவு அழிவுக்கு அழைத்துச் செல்லும்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான புராண கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.